நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி ஒரு பக்கம் பிடிச்சி திட்டின்னு இருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும். இதை தட்டி கேட்க நான் வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை எதுக்கு எப்போ பார்த்தாலும் திட்டினே இருக்காங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, அவங்கள எதுக்கு எடுத்தாலும் திட்டினே இருக்கீங்க, இப்படியே பண்ணிருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, எல்லாமே ஒரு லிமிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க நம்ம வெண்பா குட்டி. உடனே பார்க்கணுமே ராஜேஸ்வரி வந்து, ஏண்டி நீ ஒரு ஆள், நீ சொல்கிறத செய்யணுமா, நீங்கள் இப்போ எங்கள் அம்மா திட்டுங்க அந்த ஃபோனை போட்டு உடச்சிருவோன்னு சொல்லிட்டு அதட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே போயிட்டு அப்படியே சும்மா வெண்பா கையை பிடிச்சி முறுக்குறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க ரெண்டு பேர் சேர்ந்துன்னு. அந்த சமயத்தில் மாசா கிளாஸாக என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம விஜய். என்னக்கா இதெல்லாம், உங்களை நம்பி பாப்பா விட்டு போனால் இப்படி தான் பார்த்துப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பார்க்கணும் எல்லாத்தையும் நான் பார்த்துருந்தேன், நீங்கள் எதுக்கு மல்லியை திட்டுன்னு இருந்தீங்க காரணமே இல்லாமல், இதை கேட்டால் அவ்வளோ இருந்துன்னு அடிக்க போகிறீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, ஏதுதான் பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம், எப்போ பார்த்தாலும் என் பொண்ணை கஷ்டப்பட்டதே உங்களுக்கு வேலையா, இதுக்காக தான் நாம எனக்குன்னு ஒரு துணை வேணாம், என் பிள்ளைக்குன்னு ஒரு துணை வேணும்னு சொல்லிட்டு நான் கேட்டேனே, எதுக்காகன்னு இப்போ புரியுதா? மல்லி இது வரைக்கும் எந்த விஷயத்துலையும் சரி அவளை கஷ்டப்படுத்திக்கவே மாட்டா, அவளை சும்மா தாங்கு தாங்கு தாங்குன்னு பொண்ணு மாதிரி தாங்கின்னு இருக்கா. அவள் சொந்த பொண்ணை எப்படி பார்த்த போல அந்த மாதிரி தான் பார்த்துன்னு இருக்கா. இது வரைக்கும் ஒரு நாளாக அவள் குறை வச்சு நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எப்படியோ ஒன்றுடாப்பா இப்பயாவது நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை பாராட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இனிமையாகவும் இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து, டேய் விஜய் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியாமல் பேசுனுங்கிறா, இவளெல்லாம் இப்போவே குழந்தையிலேயே இவளெல்லாம் அடக்கி வைக்கணும், இல்லைன்னா இது தேவையில்லாமல் பிரச்சனை வரும், இவ பாரு இவ சைஸ் என்ன, இவ இருக்கிற ஆள் என்ன, எப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு லிமிட்டு தான்டா, லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா கிராஸை பண்ண முடியாது, அவங்களால அப்போ அப்போ இது பண்ணி வைக்கண்டா, சின்ன பசங்களை ஐந்தில் வளையாதது ஐம்பதில் எப்படி வளையும்னு சொல்லிட்டு கேட்பாங்களா. வெண்பாலாம் கரெக்டாக தான் பேசினிருக்கா, வெண்பா பேசுனதுல எந்த ஒரு தப்பு இல்லை, நீங்கள் பண்ணுறது தான் தப்பாக இருக்குது, உங்களை தான் வளைக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து வா வெண்பா போகலான்னு சொல்லிட்டு மேலே கூட்டின்னு போகிறேன். போய் மல்லிக்கிட்டே சாரி மல்லி, அவங்க பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு தான் மல்லி இருந்து நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க, எல்லாம் என் நேரம் என் தலையெழுத்து, எல்லாத்தையும் நான் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு என் தலையில எழுதி வச்சுக்குது, அதுபடி தான் எல்லாமே நடக்கும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க இதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பெருந்தன்மையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் விஜய் சைலண்ட்டாக போயிடுறாரு. அந்த இடத்துல இனிமேல் இருக்கிறதுக்கு நமக்கு மரியாதை இல்லை, சைலண்ட்டாக போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்து மௌனமே சிறந்துன்னு சொல்லிட்டு மௌனமாக இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாரு அப்படின்றதாங்க முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போகுது. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி ரஞ்சிதம் உன் கூட கொஞ்சம் பேசணும் வான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி இங்கே பாரு ராஜேஸ்வரி அக்கா தான் ஏதோ ஒரு கோவத்தில் முன் கோவத்தில் பண்ணிருக்கா, நீயாவது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா தெளிவாக பேசி அவ மனு எப்படி அவங்கள நடத்தணும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியல, ஏன் நீ அந்த மாதிரி பண்ணுற, மற்றவங்க பேச்சு கேட்டு நீ ஏன் ஆடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா உங்களுக்கு தெரியாது மாமா, அவள் எந்த அளவுக்கு கேடு கேட்ட தெரியுமா, எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று பண்ணே இருக்கா மாமா, எப்படியாவது இந்த குடும்பத்தையே அழிச்சிடணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டுன்னு திருறா அப்படின்னு சொல்லிட்டு. மல்லியை பற்றி எனக்கு தெரியாதா, மல்லி யார் என்ன எவர் லொட்டு லொசுக்கு, மல்லி எவ்வளோ தங்கமானவ எல்லாமே எனக்கு தெரியும், நீ மல்லியை பற்றி என்கிட்ட புதுசாக சொல்லி இது பண்ணாத, நீங்கள் எதுக்காக பண்ணுறீங்க எல்லாமே எனக்கு தெரியும். எந்த காலத்துலேயும் அந்த விஷயம் மல்லி இருந்தாலும் சரி அவள் இல்லைனாலும் சரி அந்த விஷயம் மட்டும் நடக்காது. இதோட இந்த விஷயத்தெல்லாம் விட்டுரு, தேவையில்லாமல் பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. வெண்பா கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கோயிலுக்கு கிளம்புறதுக்கு ஒரு பக்கம் தயாராகிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சும்மா மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. மாஸ் அந்த இடத்துலயே இவங்க தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி காட்ட போகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பூஸ்ட் பாம்ஸாக இருக்கும். ஏ வேறு லெவல்ரா டே வேறு லெவல்ரா தெறிக்க விட்றா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவங்க கோயிலுக்கு போவாங்களா, என்ன நடக்க போகுது, கோவிலில் இவங்களுக்கு சிறப்பான வருகை இருக்குமா இல்லை வேறு எதனா பிரச்சனை தோன்றுமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தாங்க தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விட குட்டி கதை சொல்ல நானும் ஆசைப்பட்றேன். என்னடா கதை அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, ஆல் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்களா, அந்த விஷயம் எப்படியோ நம்ம விஜய்க்கு தெரிய வந்துடுது. இதுக்கு மேலே ராஜேஸ்வரி உன்னோட பருப்பெல்லாம் இங்கே வேகாது, உன் பருப்புக்கு எல்லாத்தையும் ஆப்பு வைக்கிறதுக்கு நம்ம விஜய் தான் தரமான ஒரு ஆளை செஞ்சு வச்சுட்டு இருக்காரு, அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். ஆனால் அங்கே என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு நாம கருத்து கணிப்பாக சொல்ல முடியாதுல்ல. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற எப்படி நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.